போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மனித சங்கிலியை வருகின்ற 13/8/2025 புதன்கிழமை, அதாவது நாளை மாலை 5 மணி முதல் 6 மணி வரை பாளை பேருந்து நிலையம் முதல் ஹைகிரவுண்ட் வரை நடத்தவிருக்கிறது. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கிடையே சமத்துவம், சகோதரத்துவம், சமய நல்லிணக்கம் சிறப்பாக திகழ வேண்டும் என்ற எண்ணத்தோடும், போதை இப்பொழுது மாணவ செல்வங்களை அழித்து கொண்டிருக்கக்கூடிய இக்காலகட்டத்தில் போதை ஒழிப்பினை நாம் தீவிரப்படுத்த வேண்டும் என்ற உணர்வினை மாணவ செல்வங்களுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்கும் விதமாக இந்த விழிப்புணர்வு மனித சங்கிலியானது நடத்தப்படுகிறது. பாளையங்கோட்டை பகுதியை சார்ந்த கிட்டத்தட்ட 15 பள்ளிகள், கல்லூரிகள் இணைந்து 3000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களும் பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் இணைந்து இந்த மனித சங்கிலியில் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். பொதுமக்களும் இதில் கலந்து கொள்ள அழைக்கிறோம். அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். நமது மாவட்ட திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் இந்த மனித சங்கிலியை தொடங்கி வைத்து நம்மோடு இதனை பயணம் செய்ய இருக்கின்றார்கள். தமிழக அரசினுடைய இலக்காக இருக்கக்கூடிய சமத்துவ சமுதாயம் படைத்தல் மற்றும் போதை ஒழிப்பிற்கான ஒரு முனைப்பாடு இவற்றையெல்லாம் நம்முடைய மாவட்ட நிர்வாகம் சிறப்பாக செய்து வருகின்ற இக்காலத்தில், காவல்துறையும் அதிகமாக செய்து வருகின்ற இக்காலத்தில், பொதுமக்களாகிய நாமும் கல்வி நிறுவனங்களும் இதில் முனைப்பாக செயல்பட வேண்டும் என்ற எதிர்நோக்கோடு, குறிக்கோளோடு இந்த விழிப்புணர்வு மனித சங்கிலியானது நடைபெறவிருக்கின்றது. மக்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ளவும், தொடர் முயற்சியாக தொடர்ந்து இவ்வாறு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து வரவும், ஒரு அருமையான சமத்துவ சமுதாயத்தை நம்முடைய திருநெல்வேலியிலும் நம்முடைய தமிழகத்திலும் உருவாக்கிட அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். கண்டிப்பாக மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து தொடர் முயற்சிகளில் நாங்கள் அனைவரும் ஈடுபடுவோம்.
மனித சங்கிலி மட்டும் இல்லாமல் மற்ற என்ன திட்டங்கள் இருக்கு இந்த அவேர்னஸ் கிரியேட் பண்றது?
பள்ளி கல்லூரிகளில் ஏற்கனவே நாங்கள் பலவிதமாக பிள்ளைகளுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அது குவிஸ் காம்படிஷனாக இருக்கலாம், பேச்சு போட்டியாக இருக்கலாம், கவிதை போட்டியாக இருக்கலாம், கலந்துரையாடலாக இருக்கலாம், இப்படியெல்லாம் நடத்தி கொண்டே இருக்கிறோம். இந்த மாணவ செல்வங்கள் விழிப்புணர்வு பெற்று மக்களையும் சென்று அடைய வேண்டும், பெற்றோர்களும் இதில் ஈடுபட வேண்டும், சமூகமும் ஈடுபட வேண்டும் என்ற உயரிய குறிக்கோளோடு நம்முடைய மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து நாங்கள் இதை நடத்தவிருக்கிறோம்.